கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 2 கொரிந்தியர் அதிகாரம் 2 வசனம் 10. எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவினுடைய சந்நிதானத்திலே மன்னித்திருக்கிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் மன்னிக்கிற குணமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். 2 கொரிந்தியர் 2:10 எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவினுடைய சந்நிதானத்திலே மன்னித்திருக்கிறேன் என்று பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். நம்மில் அநேகர் பிறர் நமக்கு எதிராக செய்யும் தவறுகளை மன்னிக்கிறோம். ஆனால் மன்னித்தாலும் அவர்கள் செய்த தவறை இருதயத்தில் வைத்து அதனால் மனக்கசப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி நாம் வாழ்கிறவர்களாய் இல்லாமல் எதை நாம் மன்னிக்கிறோமோ அதை கிறிஸ்துவினுடைய சந்நிதானத்திலே மன்னிப்பவர்களாய், கர்த்தர் நம்முடைய பாவங்களை நமக்கு எப்படி மன்னித்திருக்கிறாரோ அப்படியாக நாமும் பிறருக்கு மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பெயருக்கென்று மன்னித்து விட்டேன் என்று சொல்லி இருதயத்தில் மனக்கசப்பை வைத்து வைராக்கியமுள்ளவர்களாய் நாம் செயல்படாதபடிக்கு சுத்த இருதயமுள்ளவர்களாய் இருதயத்திலே எந்த ஒரு கறைகளும் இல்லாதபடிக்கு அன்புள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். நாம் எவ்வளவோ கொடிய தவறுகளை செய்திருக்கிறோம். ஆனால் கர்த்தர் நம்முடைய பாவங்களை நமக்கு மன்னியாதிருந்தால் நாம் நரகாக்கினைக்கு பாத்திரராய் இருந்திருப்போம். ஆனால் நம்முடைய பாவங்கள் ஒன்றையும் அவர் நினையாமல் மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய தப்பிதங்களை, நம்முடைய பாவங்களை அவர் விலக்கி நம்மில் அன்புள்ளவராய் இருக்கிறார். அவர் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாய் நமக்காக இந்த உலகத்திற்கு வந்து தம்முடைய ஜீவனையே நமக்காக தந்தார். நம்முடைய பாவங்களை மன்னித்து தம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் அவரை போல அன்புள்ளவர்களாய் வாழ்வோம். பிறரை உண்மையாய் மன்னித்து அவர்கள் செய்த தவறுகளை இன்னும் நாம் இருதயத்தில் வைத்து அதன் கிரியைகளை செய்யாதபடிக்கு, சாத்தானால் வஞ்சிக்கப்படாதபடிக்கு பரிசுத்தமுள்ளவர்களாய் சுத்த இருதயத்தோடு வாழ்வோம். கர்த்தரோடு கூட நாம் என்றென்றும் ஜீவிக்க அவர் நமக்கு கிருபைகளை தந்து ஒவ்வொரு நாளும் நம்மை பரிசுத்தமாய் நடத்தி நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துவார். ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் மன்னிக்கிற குணமுள்ளவர்களாய் உண்மையாய் மன்னித்து எல்லா ஜனங்களையும் நேசித்து வாழ உம்மை போல நீர் எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய குணங்களை நாங்கள் கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வாழத்தக்கதான கிருபைகளை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.